Channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நவகிரகங்கள்ல சுக்கிரனோட மந்திரத்தை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நவகிரகங்கள்ல சுக்கிரனோட மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். தடைகள் நீங்கி சுபயோக வாழ்வு தரும் சுக்கிரனோட மந்திரம். சுக்கிரன் அப்படின்றவரு ஜாதகத்துல சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிர கிரகம் உள்ள எவருக்கும் இயல்பாகவே நிகரற்ற தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, பரிபூர்ண அழகோட இருப்பாங்க. நல்ல குணங்களையும் கவர்ச்சியையும் மேம்படுத்தும் இந்த சுக்கிரனோட அனுகிரகம். ஜோதிட சாஸ்திரத்துப்படி சுக்கிரன் அல்லது சுக்கிரன் பலன்களால் ஆசீர்வதிக்கப்படுறவங்க வாழ்க்கையில ஆடம்பரங்கள், பணம், அழகான ஆளுமை இதெல்லாம் கிடைக்க பெற்றிருப்பாங்க. அதோட கூட இல்லாம ஒரு பயனுள்ள குடும்ப வாழ்க்கை, அழகான பங்குதாரர், குடும்ப அன்பு, நல்லிணக்கம் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாவே இருக்கும். சாதகம் இல்லாதவங்க அதுக்கு நேர்மறையா தான் இருப்பாங்க. ஆடம்பரங்கள்லாம் இல்லாம, நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னா, சுக்கிரனோட இந்த மந்திரத்தை நீங்க அனுதினமும் சொல்லிட்டு வரப்ப உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். மந்திரம் பதிவுக்கு இடையில வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை எப்ப சொல்லணும் அப்படின்னா, உகந்த கிழமைன்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை கோயில்ல நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை நீங்க 108 தடவை சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் 108 சொல்ல பாருங்க. இல்லை அவ்வளோ சொல்ல முடியாதுன்னா குறைஞ்சபட்சம் 21, 54 அந்த வரிசையில சொல்லி பழக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பலன் மந்திரம் வருது பதிவுல, பார்த்து எழுதி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒரு தடவை வாசிக்கிறேன். ஓம் அத்வத்வஜாய வித்மஹே தனுர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத். இந்த மந்திரங்கள் உச்சரிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எதிர்மறையான குணங்கள் அனைத்துமே உங்களை விட்டு போயிடும். அதே மாதிரி சிறுநீரக கோளாறு சில பேருக்கு இருந்துச்சு அப்படின்னா, சுக்கிரனை நீங்க அனுதினமும் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய குறை கொஞ்சம் கொஞ்சமா மறையும். நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரக்கூடியது இந்த மந்திரம். ஒரு சக்தி வாய்ந்த காந்த மற்றும் என்ன சொல்றது, காந்த மாதிரி ஈர்க்கக்கூடியதான் இந்த மந்திரம். இதனால அனுதினமும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அனைத்து குடும்ப குழப்பங்களும் தீர்க்கப்படும். வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாம அனுதினமும் இதை நீங்க சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்லபடியான முன்னேற்றம் ஏற்படும். கண்டிப்பா நீங்க அதை அனுபவபூர்வமா உணர்வீங்க.
ஒரு ஒரு நாளும் சொல்லிட்டு வர மந்திரத்தை நீங்கள் பதிவில் பார்த்து எழுதி வச்சுட்டு பயன்பெறீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் அடுத்தடுத்த மந்திரங்களை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.